சந்தோஷத்தையும் மன நிம்மதியையும் அன்பையும் தேடும் நல்ல வசதியான இருப்பிடம், நிரந்தர தொழிலையும் வேலையையும் உறவுகளையும் நண்பர்களையும் கொஞ்ச நாட்களாக தேடி வரும் எனது அன்பிற்கினிய மிதுன ராசியை சேர்ந்த சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்கள். இந்த வாரம் உங்களுக்கு பண கஷ்டம் தீரப்போகின்றது, பணம் வரப்போகின்றது, வேலை உத்தியோகம் கிடைக்கப் போகின்றது அல்லது வரப்போகின்றது. எப்படி என்று கேட்கின்றீர்களா? மிதுன ராசிக்கு பண வரவு, பொருள் வரவு, உத்தியோக வரவு, தொழில் வேலை வரவு, சொத்துக்கள் வரவு, குடும்பம், குழந்தை இவை அனைத்தையும் தர வேண்டிய இடம் இரண்டாம் இடம். இந்த இரண்டாம் இடத்தில் வருகின்ற 6ஆம் தேதி, 7ஆம் தேதி, 8ஆம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, இந்த 3 நாட்களுக்கு சந்திரன் ஆட்சி பெற்று அமரப்போகின்றார். அது மட்டுமின்றி மிதுன ராசிக்கு உத்தியோகத்தையும் தொழிலையும் லாபத்தையும் தர வேண்டிய செவ்வாய் இந்த இரண்டாம் இடத்தில் சந்திரனுடன் சேர்ந்து நீச்சமடைந்து நீச்ச பங்க ராஜயோகத்தில் அமரப்போகின்றார். வேலை இல்லாமல் கஷ்டப்படும் மிதுன ராசியை சேர்ந்த சகோதர சகோதரிகளுக்கு இந்த வாரம் நிச்சயம் வேலை கிடைக்கும். பண கஷ்டத்தில் இருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு இந்த வாரம் நிச்சயம் பண வரவு உண்டு. குடும்பம் அமையாமல், திருமணம் அமையாமல் காலதாமதம் வயசும் கூடிக்கொண்டே போகும் சகோதர சகோதரிகளுக்கு வடக்கு தெற்கு திசையில் எதிர்பாராத ஈக்குவல் வயசு, சம வயசு உள்ள ஒரு வரன் அமைய வாய்ப்புகள் உண்டு. நீங்களாக குறைகளை கண்டுபிடித்து வேண்டாம் என மறுத்தாலே தவிர உங்களுடைய குலதெய்வமும் முன்னோர்கள் செய்த புண்ணியமும் கிரகமும், கிரகம்னா சுக்கிரன், சுக்கிரன் உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய முன்னோர்கள். இந்த சுக்கிரன் ராசிக்கு 10ஆம் இடத்தில் சனியோடு ராகுவோடு சூரியனோடு சேர்ந்து அமரும் பொழுது குடும்பஸ்தானமான கடகராசியில் சந்திரனும் செவ்வாயும் ராஜயோகத்தில் அமரும் பொழுது எதிர்பாராத விதமாக உங்களுடைய குலதெய்வமாக பார்த்து வடக்கு தெற்கு திசையில் குடும்ப வாழ்வை திருமண வாழ்வை அமைத்து தரும். அதில் நீங்களாக குற்றம் குறைகளை கண்டுபிடித்தோ அல்லது வேற ஏதோ வேறவர்களுடைய பேச்சை கேட்டோ தவிர்த்து விட்டீர்கள் என்றால் இதே மாதிரி கிரக நிலைகள் மீண்டும் கோச்சார ரீதியாக வந்து சேருவதற்கு பல வருடங்கள் அல்லது பல மாதங்கள் ஆகும். அதனால நண்பர்களே, உத்தியோக விஷயத்திலும் தொழில் விஷயத்திலும் வேலை விஷயத்திலும் பணம் விஷயத்திலும் உங்களுடைய திருமணமாகாத சகோதர சகோதரிகளுக்கு திருமண விஷயத்திலும் வரும் வாய்ப்பை குறிப்பாக 6ஆம் தேதி 7ஆம் தேதி 8ஆம் தேதிக்குள் வாய் வழி தகவல், போன் வழி தகவல் அல்லது மனிதர்கள் மூலியமாக தகவல் வந்தால் அது உங்களுடைய குலதெய்வமே சொன்ன மாதிரி மனதில் பதிய வைத்து என்ன ஏது என்று விசாரித்து அதில் இருக்கிற உண்மைகளை கண்டறிந்து உங்களுக்கு சம்மதப்பட்டால் அதை பயன்படுத்த முயற்சி எடுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான நல்ல திருப்பம் உருவாகிவிடும். ஏற்கனவே நண்பர்களே, உங்களுடைய உறவையும் நண்பர்களையும் வேலையையும் வீட்டையும் சொத்தையும் காப்பாற்றிக் கொள்ள, உங்கள் ஆரோக்கியத்தை காப்பாற்றிக் கொள்ள போராடி கொண்டிருக்கின்றீர்கள் கடந்த 1.5 வருடங்களாக. போன ராகு கேது பயிற்சியிலிருந்தே உங்களுடைய வீடு, உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய உறவுகள், உங்களுடைய வேலை, தொழில் எதுவுமே சரியாக இருக்கிற மாதிரி தெரியவில்லை. போராட்டம் தான். உங்களுடைய சகிப்புத்தன்மை, பொறுமையா அது நடந்து கொண்டு இருக்கின்றது. வருகின்ற மே மாதத்தில் ஏற்படும் ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் இந்த நிலைமைகள் அப்படியே மாறிவிடும். நல்லவைகளாக நன்மைகளை தரும் கிரகங்களாக இதே ராகு கேது உங்கள் வாழ்க்கையில் மாறிவிடும். இந்த சனி பயிற்சி உங்க ராசிக்கு தொழில் ஸ்தானத்தில் அமர்வதால் அதிகப்படியான வேலை சுமைகளும் அதிகப்படியான வேலைகளும் அலைச்சல்களும் இருக்கும். இதை நீங்கள் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். உங்களுடைய உடலும் மனதும் ஒத்துழைப்பு தராது. காரணம், லக்ன ராசி அதிபதி புதன் நீச்சத்தில் உள்ளார். 4ஆம் இடத்தில் கேது உள்ளது. அம்மாவுக்கு அப்பாவுக்கு சில ஆரோக்கிய பாதிப்பு, மருத்துவ செலவுகள் ஏற்கனவே இருந்துட்டு இருக்கு. தாய் வழி சொந்தம், தாப்பு வழி சொந்தம் சொல்லிக்கிற அளவுக்கு ஆதரவா இப்ப தற்சமயம் இல்லாம இருக்கு. நண்பர்கள் விஷயத்துல யாரை நம்புறது, யாரை நம்பாம போறது, இந்த சிக்கல்கள் நிறைய கடந்த 1.5 வருடங்களாக இருக்கு. இன்னும் சொல்ல போனால் சில பேர்த்த நம்பி ஏமாந்து போயிருக்கீங்க. இன்னும் சில மிதுன ராசியை சேர்ந்த சகோதர சகோதரிகள் வீடு நிலம் கட்ட ஆரம்பித்து வாங்க ஆரம்பித்து கட்ட முடியாமல் கடனை கட்ட முடியாமல் தவித்து கொண்டிருப்பீர்கள். பத்திரம் பட்ட அடமானம் வைத்து விட்டு திருப்ப முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பீர்கள். இன்னும் சொல்லப்போனால் செல்போனை ரொம்ப ஆசைப்படுவீங்க. அந்த ஆசைப்பட்ட செல்போனை வாங்க முடியாமல் அல்லது வாங்கின செல்போனை தவறுதலாக வாங்கி அதை சரியாக பயன்பாட்டில் இல்லாமல் அதனாலேயும் சில மன உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பீர்கள். ஆனால் இது எல்லாமே வருகின்ற மே மாதத்திற்கு அப்புறம் எல்லாமே மாறிவிடும். இந்த மன உளைச்சலும் அவமானங்களும் உங்களை திருத்தலங்களுக்கும் கோயில்களுக்கும் ஆன்மீக பூஜை புனஸ்காரங்களுக்கும் பரிகாரங்களையும் தேடி அலைய விட்டிருக்கும். நீங்களும் சொல்கின்ற பரிகாரத்தை எல்லாம் செய்து கொண்டு வந்து கொண்டிருப்பீர்கள். ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் நிலைமைகள் அனைத்தும் சீரடைந்து மன மகிழ்ச்சியோடு நிம்மதியோடு வாழ்வீர்கள். இந்த வாரம் தொழில், உத்தியோகம், வேலை நிமித்தமாக சக ஊழியர்களுக்கு முன்னால் கேவலப்பட்டு நிற்கக்கூடாது என்பதற்காகவே வழியினாக வேலைகளை இழுத்து போட்டு செய்து கடுமையான உழைப்பை கொடுத்து வேலையையும் உத்தியோகத்தையும் காப்பாற்றிக் கொள்ள போராடுவீர்கள். இது சம்பந்தமாக நீங்க எடுக்கும் முயற்சிகள் வெற்றியும் தரும், மன நிம்மதியும் அடையும். ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு பூரிப்பும் கூட உங்களுக்கு இந்த வாரம் வரும். குடியிருக்கிற வீடு சரியில்லை, தென்மேற்கு மூலை பாதிச்சிருக்கு, அதை மாற்றிக்கிட்டு நல்ல வீட்டுக்கு போகணும். ஆனால் வேற வீடு கிடைக்க மாட்டேங்குது. நானும் 4 மாதம் 7 மாதமாக தேடிட்டு இருக்கேன், கிடைக்க மாட்டேங்குது. என்ன செய்யலாம்? ஒன்றும் தேவைன்னா ராகுகேது பயிற்சிக்கு அப்புறம் அருமையான வீடு கிடைக்கும். அது வரைக்கும் வீடு தேடுறத, வீடு மாத்துறத நிறுத்துங்க. இப்போ தேடி அப்படி அமைஞ்சா மீண்டும் அதே பாதிப்புள்ள ராசி இல்லாத வீடு தான் அமையும். அதனால் சகோதர சகோதரிகளே, மே மாதத்துக்கு அப்புறம் வீடு மாற்றுவது, வீடு கட்ட ஆரம்பிப்பது, வீடு வாங்குவது, நிலம் வாங்குவது, அது சம்பந்தமான எந்த சிக்கல்கள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் மே மாதத்துக்கு அப்புறம் பாருங்கள், நிச்சயம் சரியா. இந்த வாரத்தில் சில உறவுகளின் முகமூடிகள் கிழியும். போலித்தனமான பச்சோந்தித்தனமான நடித்து கொண்டிருக்கும் அப்பா அம்மா இந்த இரு வகை உறவுகளிலும் சரி, நட்பு வட்டத்திலும் சரி, அவர்களாகவே விலகி போவார்கள். அப்படி விலகி போனால் விட்டு விடுங்கள், அவர்களை பின்தொடராதீர்கள். அவர்களால் நீங்கள் இழந்ததும் ஏமாந்ததும் போதும். அதே போல கெட்ட உறவுகள் எப்படி விலகி போகிறார்களோ அதே போல் நல்ல உறவுகளும் உங்களுக்கு நல்லது செய்கிற நன்மைகள் செய்கிற உறவுகளும் உங்களை தேடி வந்து சேரும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் அவசியம் கவனம் செலுத்தி தான் ஆக வேண்டும். இடது பக்கத்தில் நரம்பு சம்பந்தமாக, வாய்வு சம்பந்தமாக வலி, வேதனை, தொந்தரவு கொஞ்ச காலமாகவே உள்ளது. நீங்களும் அதை பற்றி பெரிதாக கண்டு கொள்ளவில்லை. போன வாரம், இந்த வாரம், இந்த சனி பெயர்ச்சி இவைகளெல்லாம் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு நரம்பு சம்பந்தமான வலியும் தொந்தரவும் அதிகரிக்கும். அதனால் ஆரம்பத்திலேயே அப்படி ஏதாவது தொந்தரவுகள் வந்துச்சுன்னா இந்த வாரம் போய் மருத்துவரிடம் பார்த்தீங்கன்னா அருமையாக நல்லாகி போயிடும், சுகமாயிடும். குறிப்பாக சொல்லணுமா இருந்தால் ஒரு பெண் மருத்துவர் உங்களுக்கு ஒரு நல்ல வைத்தியத்தை, நல்ல மருந்தை கொடுத்து உங்கள் ஆரோக்கியத்தை பலப்படுத்துவார். நீங்கள் நல்ல ஆக்டிவாக நல்லா இருப்பீர்கள். எப்படி கெட்ட உறவுக்காரங்கெல்லாம் விலகுறாங்களோ அதே மாதிரி தீய கெட்ட நண்பர்களும் விலகி போவாங்க. வருத்தமே படக்கூடாது. அப்படி இடம் காலியானாதான் அந்த இடத்துக்கு நல்லவர்கள் வந்து சேருவாங்க. அதை கரெக்டாக புரிந்து கொள்ளுங்கள். மிதுனம் ராசியை சேர்ந்த நண்பர்கள் நட்புக்கும் சிநேகத்துக்கும் அதிக முக்கியத்துவம் தருபவர்கள். போன 1.5 வருஷமா பொறுமையாக யோசிச்சுட்டே வாங்க. இதே நட்பால சிநேகத்தால எவ்வளோ கஷ்டங்கள் அனுபவிச்சிருக்கீங்க. அது இன்னமும் தொடருது, இந்த வாரமும் தொடருது. இந்த வாரத்தில் வடக்கு மேற்கு தேசத்தில் இருக்கிற அந்நிய இனத்தை சேர்ந்த ஒரு நட்பு, ஒரு சிநேகம், நல்ல நண்பர் என நீங்கள் நினைத்திருந்த நபர் அவருடைய துரோகம், அவருடைய ஏமாற்று வேலை இந்த வாரம் நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. இந்த வாரத்தில் வடக்கு தெற்கு திசையில் சுபகாரியம், சுப செலவு, சொந்த பந்தம், உறவு, நண்பர்கள், தொழில், வருமானம், காசு பணம், நகை நட்டு, இப்படி நீங்கள் எதை எதிர்பார்க்குறீங்களோ, நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ கிடைக்கிற வாரமாக வந்துள்ளது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். வணக்கம்.